புலமை கல்வி நிலைய இயக்குனரும் நிகழ்வின் தலைவருக்கும் மற்றும் இந்நிகழ்வுக்கு காரணமாக இருக்கின்ற இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கின்ற செண்பகம் அறக்கட்டளை குடும்பத்தினருக்கும் காந்தி வித்தியாலய ஆரம்ப வித்தியாலய அதிபர் அவர்களுக்கும் மற்றும் இந்த கிராம மட்ட குழுக்களின் தலைமைகளுக்கும் கல்வி நிலையத்தினுடைய மாணவர்களுக்கும்
அந்த பாடலை தொடர்ந்து அடுத்ததாக
இந்த செண்பகம் அறக்கட்டளையினர் ஒரு தங்களுடைய உழைப்பின் ஒரு பகுதியினை, தங்களுடைய வேர்வையின் ஒரு பகுதியினை உங்கள் பிரதேச கல்விக்காக வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய உழைப்பு வீண் போகாது. இந்த பிரதேசத்து மாணவர்களும் பெற்றோர்களும் இந்த கல்வி நிலையத்தினை சரியான முறையில் பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்வதோடு, உதவிகள் செய்யலாம், அது எதற்கு செய்யப்படுகின்றது, யாருக்கு செய்யப்படுகின்றது என்பதுதான் மிக முக்கியமானது. அந்த வகையிலே இந்த செண்பகம் அறக்கட்டளையினர் ஒரு நல்ல உயர்வான ஒரு விடயத்துக்காக, அதாவது கல்வி விடயத்துக்காக தங்களுடைய உதவிகளை செய்திருக்கின்றார்கள். அதுபோன்று அது யாரிடம் கொடுத்திருக்கின்றார்கள், அதை யாருக்கு கொடுத்திருக்கின்றோம் என்பது அடுத்த விடயம். ஒரு கொடை வழங்குகின்ற போது அது எதற்கு யாருக்கு கொடுத்தோம் என்பது அடுத்த விடயம், முக்கியமான விடயம். அந்த வகையிலே இந்த கல்வி நிலையத்தினை சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் இந்த கல்வி நிலையத்தை ஏற்கனவே சிறந்த முறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சென்ற வருடம் புலமை பரீட்சையில் நல்ல பெறுபேறுகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய இந்த செண்பகம் அறக்கட்டளை நிறுவனத்தினுடைய இந்த விடயம், கொடுக்கப்பட்ட விடயம் கொடுக்கப்பட்ட நபர்களுக்கும் பொருத்தமானதாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த இவற்றினை பயன்படுத்திக் கொண்டு இந்த பிரதேசத்து மக்கள் இந்த கல்வியினை வளர்த்து செல்ல வேண்டும். அத்துடன் இங்கே கோயிலுடைய தலைவரும் இருக்கின்றார். அவ்வளவுக்கு பொருத்தம் மற்றதோ தெரியவில்லை, ஆனால் பொருத்தமானதான் நினைக்கின்றேன். இன்று நிறைய கோயில் தேவை எங்களுக்கு, கும்பாபிஷேகம் தேவை. ஆனால் நிறைய வெளிநாட்டவர்கள் ஒருவர்களும் சேர்ந்து கோயில்களுக்கு அதிக பணத்தை செலவழிப்பதை விட இவ்வாறு கல்வி நிலையங்களுக்கு இந்த பணங்களை விடுவதனால், செலவழிப்பதனால் நிறைய நல்ல சமூகத்தினை எங்களால் உருவாக்க முடியும். அதாவது சொல்வார்கள், கல்விக்கூடங்கள் அதிகரிக்கின்ற போது சிறைக்கூடங்கள் மூடப்படும் என்று. ஆகவே அதுபோல இந்த நல்ல விடயத்தினை இந்த செண்பகம் அறக்கட்டளையினர் செய்திருக்கின்றார்கள். இதுபோல பல கிராமங்களுக்கு தேவைப்படும் இடங்களிலே இந்த கல்விக்கூடங்களை அமைத்து அந்த பிரதேசத்தில் உள்ள பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு அவ்வாறு அந்த இதை செய்கின்றோம் என்று உண்மையும் அதுதான். அதான் சொல்லுகின்றார்கள், பல கல்விக்கூடங்கள் திறக்கப்படுகின்ற போது சிறைக்கூடங்கள் மூடப்படும் என. ஆகவே இந்த செண்பகம் அறக்கட்டளையினுடைய இந்த சேவையானது பல கிராமங்களுக்கு விஸ்தரித்து பல பிரதேசங்களில் பிள்ளைகளை எதிர்காலத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என இந்த இடத்திலே நான் வேண்டிக் கொள்வதோடு, எனது பாடசாலை அமைதிபுரம் தமிழ் வித்தியாலயம், அது அக்கரான் பிரதேசத்தோடைய அண்டிய பிரதேசம். அங்கே கரிதாஸ் குடியிருப்பு பிள்ளைகள் தான் கல்வி கற்கின்றார்கள். இந்த பிரதேசத்தை விட உண்மையில் அந்த பிரதேசத்து குடும்பங்கள் மிகவும் வறுமைப்பட்டவர்கள். அது மட்டுமல்லாமல் அந்த பெற்றோரை தந்தையை இழந்த குடும்பங்கள் இருக்கின்றது நிறைய, நிறைய இல்லை, ஒரு சில இருக்கின்றது. அந்த தந்தையை இழந்த குடும்பங்களுக்கு கல்விக்காக உங்கள் உதவிகள் கிடைத்தால் நல்லதென நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து இந்த செண்பகம் அறக்கட்டளையினுடைய இந்த பணி தொடர வேண்டும் என்ற வாழ்த்தி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
வெல்டிங் வேலையை செய்து மிக அற்புதமாக அழகாக செய்த அந்த அதற்கான கௌரவத்தினை இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். புகழேந்திரன் அவர்களை இவருக்கான வாழ்த்துவோம். அவர்களை கௌரவத்தினார்கள்.
கொண்டு இப்புதிய கல்வி நிலையத்தை கட்டிக் கொடுத்த வள்ளல்களே, எமது மாணவர்களின் உயர்வை நோக்கமாக கொண்டு இப்புதிய கல்வி நிலையத்தை கட்டிக் கொடுத்த வள்ளல்களே, உங்கள் அன்பு கரங்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.
அவருக்கான
பலருக்கும் வழிகாட்டும். நீங்கள் செய்த இந்த நற்பணி வரும் தலைமுறைகள் பலருக்கும் வழிகாட்டும். புதிய கல்வி நிலையத்தில் எமது மாணவர்கள் தலை நிமிர்ந்து கற்பர். நாங்கள் நன்றி மலர்களை சமர்ப்பிக்கிறோம். உங்கள் நேர்மையான பண்புக்கும் பெரும் கருணைக்கும் நாங்கள் நன்றி மலர்களை சமர்ப்பிக்கிறோம். ஏற்றுக்கொள்வீர்களா? நன்றி. ஆசை கனவுகள் நனவாய் மலரட்டும். அன்பு வெள்ளமும் இல்லம் புகட்டும். ஆசை கனவுகள் நனவாய் மலரட்டும். சோலை மலர்ந்திடவே செண்பகம் மலர்கட்டளை நின்றதே. புதிய கட்டிட திறப்பு விழா நன்னாளில் நன்றி பூக்கள் படைத்திடுவோம். ஒன்று கூடி களிக்கட்டும். ஊக்கம் ஊக்கம் உயர்ந்து வாழ்வில் சிறக்கட்டும்.
எதுவும் இல்லை. உண்மை சில பேர் 100ல் ஒரு 10 பேர் வெற்றி அடைத்து எங்களுக்கு சில வெற்றியை தாராங்க, மற்ற தோல்வியை தான் தாராங்க. அது உண்மையில மனவேதனை தான். இருந்த போது நாங்கள் ஒவ்வொரு மாதமும் 35 பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுப்பணம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட அதுக்காக நாங்கள் செலவழிக்கிற காசு 1 லட்சம் மேலே ஏற்படுது. அதை நான் திரட்டுறதுக்காகத்தான் சுயதொழில் வாய்ப்புகளை நாங்களே செய்து கொண்டிருக்கோம். எங்களுக்கு மில் உற்பத்தி நிலையம் உண்டு. நாங்கள் மிகுந்த சிரமத்தின மத்தியில் உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். அதை மிகுதியான விற்பனைக்கு உட்படுத்துறதுக்கு ஏற்கனவே பாஸ்கர் சொன்னார், அவருக்கு வந்து பார்த்து சொன்னார், அப்படி 6 மாதம் என்ன அவர் உடனே கணக்கு போட்டுவார். அது நினைச்சா அவர் அப்படிதான் போயிடுவார். அந்த வெளிப்படைத்தன்மை உண்மையில எனக்கு பிடிச்சிருக்கு. அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இல்லையா? இல்லை இந்த செய்யணுன்ற ஒரு உணர்வு எங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால நாங்கள் செல்வாநகரில் இந்த ஒரு உற்பத்தியாளரை திறந்து கொண்டிருக்கின்றோம்.
இருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியா? சரியா கேட்குதா? சரி, ஓகே. என்ன இங்கே பிரதம விருந்தினராக அழைத்த மகேஸ்வரனுக்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவிக்க வேண்டும். இங்கே என்னை அழைத்தது இன்று காலை தான் எனக்கே தெரியும், இவர்கள் இப்படி ஒன்று செய்திருக்கிறார்கள் என்று. ஆகையாலே வாகனத்தை பிடிச்சி இங்கு வர 1 மணி 17 மணி ஆயிட்டுது. டைம் ஓகே. அடுத்ததாக நீங்கள் சொல்ல வருவது என்னென்றால், அவர் கேட்டிருந்தால் தனக்கு ஒரு பிரதான மண்டபம் ஒன்று வேண்டும் என்று, அதுக்குரிய என்ன செலவு எப்படி வேண்டும் என்றதை அதே நேரம் அந்த மண்டபத்துக்கு சீமெந்து போட வேண்டும் என்றிருந்தார்கள். அதையும் கொஞ்சம் பார்க்கலாம். நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. இன்று வரை எங்களோட கூட பயணித்து வருகிறார். இதை நான் இரண்டாவது சந்திப்பும் அவரை போனவருக்கு முன்பு சந்திச்சிருந்தேன். அதை விட எனக்கு இன்னும் ஒரு அறக்கட்டளை உண்டு. அது திருவண்ணாமலை மாவட்டத்தை நடக்கிறது. என்னிடம் 400 சிறார்கள் படிக்கிறார்கள். அதாவது வந்து அடைவு மட்டம் குறைவாக இருந்தவர்களை இன்று இவ்வளவு கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். இவ்வளவு அதாவது கடந்த 3 வருட காலத்துக்கு இவ்வளவு பேர் கொண்டு வந்திருக்கிறோம். எங்கள் ஒன்றே ஒன்று நாங்கள் செய்வது கல்வி மட்டும்தான், வேறு ஒன்றுமில்லை. அதாவது படிப்புக்கு மட்டும்தான் எந்த உதவியாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். படிப்பு மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் கடந்த காலத்தில் கண்ண உதவிகள் செய்திருக்கிறோம். ஆனால் இது விட அதாவது பலனடைந்தவர்கள் சரியான குறைவு. சில பேருக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அடுத்த 3 பேருக்கு மிஷினும் இல்லை, கல்வியும் இல்லை. ஆடு வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு, ஆடும் இல்லை, ஆக்களும் இல்லை. கிணறு வெட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, கிணறு இருக்குது, தோட்டம் இல்லை. இதுதான் சுச்சுவேஷன். ஆகையால் அந்த வகையில் நாங்கள் ஹெல்ப் பண்ண மாட்டோம். ஆனால் கல்விக்கு யார் என்ன கேட்டாலும் இதை சண்டை சொல்லுங்க. அதே நேரம் எனக்கு இருக்கிற அறக்கட்டளை வந்து எனக்கு ஒரு அறக்கட்டளை இருக்குது, கேம்லங்கா ஃபவுண்டேஷன். அது வந்து திருவண்ணாமலையாக நடக்கிறது. அங்கே நடக்கும் தரம் 5 வகுப்பு பேப்பர்கள் எல்லாம் நான் பர்சனலை சேவ் பண்ண தயார். அங்கே எனக்கும் டீச்சர்ஸ் இருக்குது, தமிழ் டீச்சர்ஸ். அதனால் நீங்கள் இங்கே கொடுக்கப்படும் வினா விடை தாள்கள் இங்கேயும் கொடுக்கப்படுவாங்க. ஸோ என்னோட கதை. நன்றி.
உண்மையிலே இங்கு வந்த இடத்திலே பல உதவிகளை செய்வதாக கூறியிருக்கிறார். அங்கே அவருக்கு உங்களுடைய மீண்டும் ஒரு பலத்த நன்றி கரகோஷம். அடுத்து
மற்ற அவருடைய துணைவியார்கள் எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே நாங்கள் இந்த மண்டபம் அமைப்பதற்காக பிரபானையோட எத்தனை இரவு நாங்கள் கதைச்சு கதைச்சு இந்த மண்டபத்தை உருப்பெற்றிருக்கிறோம். உண்மையில பல சவால்களை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இரவு நேரங்களில் என்ன பிரேக் பண்ணுற இந்த கட்டடம் கட்டுறது அடுத்தது எனக்கு நிதி இல்லாமல் கூட நாங்கள் நின்றிருக்கிறோம். உண்மையில பல இடம் கடன் பெற்று தான் நாங்கள் கட்டினாங்க. சில உதவி செய்ய வந்தவர் சில சமயங்களில் தொடர்பே இல்லாமல் இருந்த சமயங்களில் நாங்கள் ரெண்டு பேரும் சரியான முழுது முழுதுனாங்க. அந்த சமயங்களில் பிரபான எனக்கு நம்பிக்கை தருவார், அவருக்கு நான் நம்பிக்கை கொடுப்போம். பரவாயில்ல, பரவாயில்ல, ஏதோ கிடைக்கும், அந்த நல்லதுக்கு தானே செய்கிறோம், நல்லதே நடக்கும் என்ற அந்த எண்ணம், அந்த ஒரே இலக்கோடு நாங்கள் பயணித்ததுனால இந்த கட்டடம் காந்தி கிராம மக்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பும் மற்ற இந்த சார் அந்த நிர்வாகத்தின் ஒத்துழைப்பும் பரிபூர்ணமாக கிடைத்ததுனால நாங்கள் கிட்டத்தட்ட 2 மாதத்தில் இந்த கட்டடத்தை கட்டி முடித்திருக்கிறோம். அதோட இந்த கட்டடத்தை அமைக்கிறதுக்காக என்னுடைய இணைப்பாளர் மற்ற இந்த கிராமத்தில் இருக்கிற அந்த கல்வி நிலையத்தின் செயலாளர் சௌமி, என்னுடைய இணைப்பாளர் சரஸ்வதி, அவருடைய சிபாரிசு, மற்றது புற ஆயத்தங்கள் எல்லாருமே வலுவாக இருந்ததுனால தான் நாங்கள் இந்த மக்கள் சந்திப்பை நடத்தி கிட்டத்தட்ட 8 கூட்டங்களை நாங்கள் இங்கே நடத்தியிருக்கிறோம். அப்படியே இல்லை, 8 கூட்டம் நடத்தி முழுமையாக சகல அறிக்கைகளும் வெளிப்படைத்தன்மையாகவும் கணக்கறிக்கைகள் அவை மூலமாக அந்த கூட்டத்தில் தான் நாங்கள் எடுத்து இந்த கணக்கறிக்கையெல்லாம் செய்து அவர்களோட சேஸ்மெண்ட் அந்த இடத்துல செய்து தான் நாங்கள் இந்த கணக்கறிக்கையெல்லாம் உடனே பார்வையிட்டு சரியான குறைவான கட்டடத்துக்கு நிதியில நாங்கள் இந்த கட்டடத்தை முடிச்சிருக்கிறோம். அதே நேரம் எங்களோட பில்டிங் இந்த கூரை வேலை செய்த குலேந்திரன் அவரும் இதில் டபுள் சார்ஜ் வரும். உண்மையில வெளியில கொடுத்திருந்தா டபுள் சார்ஜ் வரும். நாங்கள் அதை அரவாசிக்கு தான் பேமெண்ட் செய்திருக்கிறோம். அதுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். உண்மையில எல்லாருமே உங்களோட உழைப்பு ஒவ்வொரு மேசனை அந்த மேசனையாக இருந்தாங்க, பில்டிங்காராக இருந்தாங்க, அவரோட உண்மையில மனச்சாட்சி பட செய்தபடியால் நான் அவர்களை பாராட்டுகிறேன், நன்றியும் சொல்லுகிறேன். உண்மையில நான் இந்த நிதியை திரட்டுறாங்க சரியான கஷ்டப்பட்டோம். எனக்கும் பிரபாகரன் தான் தெரியும். அதனால இப்ப எல்லாரும் இந்த மேடையில வந்து உங்களோட சந்திச்சது மிகுந்த சந்தோஷம். அவர்களும் உங்களோட நிலைமையை பார்த்திருப்பினும் நீங்களும் அவையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இது ஒரு உறவு பாலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அத்தோட எனக்கு புற நிறுவனத்தின் வந்திருந்த குகன் மற்றும் இந்த முதியோர் சங்கத்தின் உறுப்பினர்களும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு கிடைக்கிறபடியால் நான் பல்வேறு சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆரம்பத்தில் நாங்கள் புன்னகை இந்த செண்பகம் அறக்கட்டளை சொல்றவங்களுக்கு வேணுமென்றால் எங்கள்கிட்ட கொள்வனை செய்யலாம். அதுவும் இந்த மாணவர்களுக்கு தான் அந்த நிதியை நாங்கள் பயன்படுத்துகின்றோம், பயன்படுத்துவோம். அத்தோட சொல்லி அத்தோட இப்போ புதிய ஒரு குழுவை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இசை கச்சேரி இசைக்குழு ஒன்று எங்களோட பேரில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதற்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எங்களுக்கு தேவை. அதாவது அவைகிட்ட எந்த விதமான பொருட்களும் இல்லை. அதாவது அந்த அவை சொல்லிவிட கொண்டு எனக்கு தெரியாது. சொல்லிவிடும் பாக்ஸுகள் மற்ற அதை சொல்லிவிடும், ஆனால் எனக்கு தெரியாது. மேலே அவை குடும்பமே ஒரு கலை குடும்பம். அவர் ஆனால் சரியான வறுமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று சொன்னால் அவர்களும் எங்களுக்கு ஒரு வருமானத்தை தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த வருமானம் கிடைச்சால் தங்களுக்கு கிடைக்கிற அந்த இது எங்களுக்கும் ஒரு மாணவர்களுக்கான ஒரு கொடுப்பனவோ இல்லாட்டி ஏதோ ஒன்று வழங்குவதற்காக அவர்கள் எங்களுக்கு முன்மொழிந்து இருக்கிறார்கள். அதனால தான் நாங்கள் இந்த எங்களோட அப்போ நாங்கள் கல்வித்துறையை வளர்க்கறதுக்காக சுயதொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஒன்று மில், அடுத்தது இசைக்குழு, அடுத்த இன்னும் வேறு வேறு விரிவாக்கங்களை செய்து கொண்டு போவோம் காலப்போக்கில். இப்போ பாஸ்கரன்னா இப்போ பூனாவில் ஆரம்ப வித்தியாலயத்துக்கு கட்டடமான பெரிய முன் வந்திருக்கிறார். நான் ஒரு சமயம் பிரவானோட கதைச்சனான், பிரவானோட ஒரு சமயம் கதைச்சனான், அவர் தான் எங்களுக்கு டோனர், அவர் தான் சரியான ஒரு டோனர் இருக்கிறார்.
ஆனால் உண்மையில கல்கத்தாவில் அன்னை தெரசா உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். அன்னை தெரசா வந்து ஒரு பணக்காரன் பிச்சை காசு கேட்க அவன் துப்புனவன். அவன் துப்பைக்க வலது பக்கம் துப்பைக்க இது எனக்கு, இது இப்ப மற்றவனுக்கு தான். அந்த உதாரணம் தான் இப்ப நடந்தது. அதனால அவருக்கு நான் நன்றியோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நீண்ட கஷ்டத்தில் தங்களுடைய தியாகத்தில் மத்தியில இந்த இந்த அன்பளிப்புகளை வழங்கி கொண்டிருக்கிற அந்த உணர்வு ரீதியான அந்த நன்றி உங்கள்கிட்ட இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
இருக்கிறது காலநிலை மூக்கால ரத்தம் வரும். அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு எங்களால் முடிந்த உதவிகளை நமது சிறார்களுக்கு இங்கே உள்ள சிறுவர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். அப்ப அந்த உதவிகள் சரியாக போய் சேர வேண்டும், அந்த உதவிகளால் உபயோகங்கள் பிரயோஜனங்கள் கிடைக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான விடயம். அந்த வகையிலே முடிந்த இதை எவரும் செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். இப்ப என்னை பொறுத்தவரை என்னை விட இவ பாஸ்கரன் கருப்பார்கள் தான் கூடுதலாக இந்த செண்பகத்தில் கூடுதலாக ஈடுபட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களாலும் முடிந்த உதவிகளை செய்ய முடியும். இந்த இசைக்குழு இதுக்கு சில நிதியுதவிகள் தேவைன்னு சொல்கிறார்கள். அதற்குரிய ஒழுங்குகளை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். அது மிக மிக முக்கியமானது, எங்களோட பண்பாட்டோட தொடர்புபட்டது. நிச்சயமாக செண்பகம் இசைக்குழுவினருக்குரிய நிதி பங்களிப்பை செய்யலாம் என்று நாங்கள் நினைத்திருக்கின்றோம். அடுத்து இன்னொரு மிக முக்கியமான விடயம், அது இதில் கதைக்கலாமோ தெரியல. இங்கே அந்த இப்ப இருக்கிற குறிப்பாக எமது செண்பகம் அறக்கட்டளையின் ஸ்தாபகர் நல்லையா அருள்துவார்கள் சொல்லினார். சொல்லில் நாங்கள் செய்கிறதில்லை, செயலில் செய்கிறோம். எங்களோட மேதகு.
அடுத்ததாக.
இருந்து வருகை தந்து எங்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உறவுகளுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக இந்த கிராம மட்ட அமைப்பு தலைவர்களுக்கும் இந்த அயல் பாடசாலை அதிபர்களுக்கும், அடுத்து எமது செண்பக அறக்கட்டளை செயற்பாட்டாளர்களுக்கும், இளந்தளிர் அறக்கட்டளையின்.
இது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத.
உங்களைத்தான் நாடுகிறார் என்னிடம் ஆசையில்லை.
நீ பெற்ற பிள்ளையின் கோபமும் வீரமும் உன்னை போல தோன்றுமே.
நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத.
இன்னும் ஒன்று வேண்டுமென்று தெய்வத்திடம் கேட்டிருந்தேன். இந்த ஒன்றே போதுமென்றாள் தேவியன் காதினிலே.
ராத்திரி ராத்திரி தூக்கம் கெட்டால் என்ன பிள்ளை கூட இன்பமே.
நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத, இன்பம் இன்பம் சொல்லெழுத, நீ எழுத நான் எழுத, பிறந்தது பேரெழுத.
பிறந்தது பேரெழுது. வந்திருக்கிறார்கள். பிறந்தது பேரெழுது. சாதனைகளை அவர்கள் படைக்க வேண்டும், பல சாதனைகளை எட்ட வேண்டும். உலக சாதனைகளுக்காக உலக சாதனைக்கு செல்ல வேண்டும். இந்த கல்வான ஒரு பாடல், இந்த கள்ளிக்கூடத்தினை அமைத்து ரிதிகா, ரிதிகா வாங்கோ. ஜெனிசா, ஜெனிசா. புடவையினை வழங்கியிருக்கின்றார்கள். பண்டத்தரிப்பை சேர்ந்த குடும்பத்தினர், பாலச்சந்திரன் குடும்பத்தினர் கனடாவில் வசிக்கின்றார்கள். இவர்கள் வருகின்ற பொழுது இந்த புடவையினை இந்த மாணவர்களுக்கு வழங்கி வைக்குமாறு கொடுத்து வருகின்றார்கள். எனவே அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்து. பண்டத்தரிப்பிலே இருந்து கனடாவில் வசிக்கின்ற பாலச்சந்திரன் குடும்பத்தினர் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நன்றிகள். சரி, இப்போது நாங்கள் எங்களுடைய பரிசு வழங்கல் நிகழ்வை பாலச்சந்திரன் குடும்பத்தினர் இவர்களுக்கான இந்த பரிசு தொகையினை வழங்கியிருக்கிறார்கள்.
போட தந்து விட்டுட்டு மாமானி கேட்கிறீங்க.